அரசு பொதுத் தேர்வு எழுத உள்ள 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான கொரோனா விழிப்புணர்வு நிகழ்ச்சி திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி மையத்தில் 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வு எழுத உள்ள மாணவர்களுக்கான கொரோனா விழிப்புணர்வு மற்றும் தேர்வை எதிர்கொள்ளும் செயல்பாடுகள் பற்றிய கருத்துகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்விற்கு மைய முதல்வர் ஸ்ரீனிவாசன் தலைமை வகித்தார். முதுகலை ஆசிரியர் செல்வராஜ் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளர்களாக த ஹிந்து தமிழ் நாளிதழின் முதன்மை செய்தியாளர் கவிஞர் முருகேஷ் பங்கேற்று கொரோனா சூழலில் தேர்வு எழுத உள்ள 12ஆம் வகுப்பு மாணவர்கள் எவ்வாறு தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதை பற்றியும் தேர்வை எதிர்கொள்ளும் வழிமுறைகள் பற்றியும் விவரித்து பேசினார். மேலும் மாணவர்களுக்கான தன்னம்பிக்கை பாடல்களை தென்னாங்கூர் ரஜினி அவர்கள் பாடினார்கள். மேலும் இந்த நிகழ்வில் எக்ஸ்னோரா வந்தவாசி கிளை செயலாளர் சதானந்தன் நன்றி கூறினார்.
அதனாலதான் திரும்ப திரும்ப நாங்க இதை வலியுறுத்திட்டு இருக்கோம். அதனால வெளியில போனாலோ, அதே இது வெளியில போயிட்டு வீட்டுக்குள்ள போகும்போதோ கை காலை கழுவுங்க, அதுவே போதுங்கிறாங்க. அதுவே 90% அவாய்ட் பண்ணாங்கன்னா நம்ம அதை கூட செய்யறது இல்ல. அதோட விளைவு தான் பாத்தீங்கன்னா நேற்று எத்தனை பேருக்கு வந்திருக்கு தமிழ்நாட்டுல தெரியுமா? இருக்காது. நேற்று மட்டும் எத்தனை பேருக்கு? 4000 பேருக்கு. இது இந்த பீக்ல இருந்துச்சுல போன வருஷம் ஜூன் ஜூலைல அதே அந்த அளவுக்கு இப்ப வந்திருக்கு. அதே மாதிரி 19 பேர் தமிழ்நாட்டுல மட்டும் இறந்திருக்காங்க. இந்தியா முழுக்க 1000 பேர் இறந்திருக்காங்க. அதனால இந்த நோயிலிருந்து நம்மளை காப்பாத்திக்கணும், நம்ம குடும்பத்தினரை, சுற்றுப்புறத்தை, நமக்கு வந்தாலும் கூட நம்ம பரப்பாம இருக்கணும்னா தயவு செஞ்சு முகக்கவசம் நீங்க சரியா? இது வந்து கஷ்டம் இல்லையா? நாளையில இருந்து பாக்கலாமா உங்களை? நேற்று வெளியில பார்த்தா போட்டிருக்கீங்களான்னு பாப்பேன். அடையாளம் தெரிஞ்சாதானே பாப்பீங்க அப்படிங்களா? சரி, ரைட், மகிழ்ச்சி. அதனால எப்போதும் முகக்கவசம் வந்து விழிப்போட இருங்க. அடுத்து ஒரு அற்புதமான பாடலை விரைவில் புது மாப்பிள்ளையாக இருக்கிற அன்பு நண்பர் பாடி இருக்கிறாரு. உண்மையில நல்ல ஒரு இசைக்குரலுக்கு சொந்தக்காரர். அந்த பாடல்ல உள்ள 2 வரிகள் வந்து எனக்கு என் வாழ்க்கை.
மலையில் வானில் சிரித்து வரும் நிலவில் நம் வாழ்வோம் வாழ்வோம் என்ற கானத்தை கேளே. தாதைய தாதைய தைய தைய தாதைய தாதைய தைய தைய தருகிட தத்தோம் தருகிட தத்தோம் தருகிட தத்தோம். காலம் நம் கையில் தானே, எதிர்காலம் நம் கையில் தானே, காலம் நம் கையில் தானே.